Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா Karur டிஸ்ட்ரிக்ட்லேங்க ரோடு பேஸில் இருக்கக்கூடிய மெயின் ரோடு பேஸில் சுமார் ஆயிரம் அடி இருக்கக்கூடிய தார் ரோடு பேஸில் இந்த பத்தரை ஏக்கர் நிலம் வந்து சேலுக்கு இருக்குதுங்க. இந்த பத்தரை ஏக்கர் நிலம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் நிலமாகவும் பிரித்து சேல் பண்ண கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Karur டிஸ்ட்ரிக்ட்லேங்க தென்னிலையிலிருந்து கார் வழியாக முத்தூர் செல்லும் மெயின் ரோட்டில் இந்த பத்தரை ஏக்கர் நிலம் வந்து சேலுக்கு இருக்குதுங்க. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் நிலமாக இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் தொடங்குறதுக்கு மற்றும் தொழில் நிறுவனங்கள் தொடங்குறதுக்கு நல்ல ஏற்ற இடமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் பத்து நிமிட பயண தூரத்திலும், தென்னிலையிலிருந்து வெறும் பத்து நிமிட பயண தூரத்திலும், முத்தூரிலிருந்து வெறும் பதினஞ்சு நிமிட பயண தூரத்திலும், கொடுமுடியிலிருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவல் டைம்லையும் இந்த லேண்டு வந்து லொக்கேட்டாக இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே லொக்கேட்டாக இருக்குதுங்க. மேலும் இந்த லேண்டை பற்றிய விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதா இருந்தாலும் அதோட டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.